அன்பர்களே, இந்த பதிவில் நாம் மனிதகுல வெற்றி வீழ்ச்சிக்கு வித்திடும் மூலிகைகள் என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
மனத்தின்மையாலும் தவ வலிமையாலும் தாம் நினைத்தவரை வாழ வைப்பதும் மற்றவர்களை தாழ வைப்பதும் அவரவர் ஊழ்வினை பயன் வந்து தூண்ட சான்றோன் தன்னிலையில் இருந்து இயல்பாக செய்து முடிக்கும் செயற்கரிய செயல்கள்தான் அட்டகர்மங்கள் எனப்படுகிறது. இந்த அட்டகர்மத்தை செய்வோன் தன் பட்சி ஓங்கியிருக்க, எதிரியின் பட்சி தாழ்ந்து இருக்க, உரிய நேரம், நட்சத்திரம், திதி இவைகள் சரியாக கூடி வரும்போது அட்டகர்மங்களில் எதிரிக்கு செய்ய வேண்டிய குறிப்பிட்ட கர்மத்தை செய்யும்போது கட்டாயம் உரிய பலன் கிடைக்கும். ஒரு மனிதன் தன் பட்சி அரசு காலத்தில் தன் பட்சிக்குரிய மூலிகையை முறைப்படி வேர்பிடுங்கி உரிய வகையில் குளிசமாடி தரித்து கொண்டால் அவனை பிறரால் எளிதில் வெற்றி கொள்ள முடியாது. அவனுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. அவனுக்கு எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிரினங்களும் இணங்கி நடக்கும். பொதுவாக நாம் மூலிகைகள் என்று சொல்லக்கூடியது மருத்துவ குணம் முதலான பல்வேறு பண்புகளை கொண்டது. மூலிகைகளில் எவ்வளவோ அரிய மருத்துவ பண்புகளும் தெய்வீக தன்மைகளும் உடையவைகள் உள்ளன. அவை உயிர்காக்கும் மூலிகை, தீராத நோய் தீர்க்கும் மூலிகை, செம்பை பொன்னாக்கும் மூலிகை என பல வகைகளாக உள்ளன. இவ்வாறான மூலிகைகள் ஒவ்வொன்றையும் பற்றிய அரிய நுணுக்கங்கள், அதன் ரகசியங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்தவர்கள்தான் நம் தமிழ் சித்தர்கள். சித்தர்கள் உணர்வுபூர்வமாக மூலிகைகளிடம் பேசினார்கள். மூலிகைகளும் சித்தர்களிடம் உணர்வு ரீதியாக பேசின என்று சொல்லும் அளவிற்கு இயற்கையுடன் இரண்டர கலந்து வாழ்ந்தவர்கள்தான் நம் தமிழ் சித்தர்கள். இவர்கள் முறிந்த எலும்பை கூடி சேர வைத்தல், கிழவனையும் இளமையாக்குதல் போன்ற அரிய செயல்களையும் மூலிகைகளை கொண்டு நிகழ்த்தினார்கள். மூலிகை தாவரங்களில் உள்ள அணுக்களானது உயிர் சக்தி வாய்ந்தவை. குறிப்பாக ஆப்பிரிக்க காடுகளில் உள்ள மூலிகைகளில் சில குறிப்பிட்ட அரக்க மூலிகைகளானது தனது அகன்ற இலைகளால் விலங்குகளையும் மனிதர்களையும் தன்னுள் அடக்கி பிழிந்து சத்தை உட்கொள்ளும் தன்மை கொண்டவைகள். அதுபோல் மூலிகைகளின் உயிர் சத்தானது அணுக்களில் ஐம்பூதங்களின் பரிணாமத்தால் ஐம்பூத கூறுகளின் சேர்க்கையையும் உண்டாக்குகிறது. சில மூலிகைகளில் உயிரோட்டம் மிக உயர்ந்த அளவில் இருப்பதால் அந்த மூலிகைகள் தெய்வீக தன்மையதாய் இயங்கும் நிலையில் உள்ளது. இவ்வாறான மூலிகைகள் பஞ்சபூத பரிணாமங்களின் தன்மைகளுக்கு ஏற்ப பஞ்சபூதங்களின் பூதவியல் விதிப்படி ஒவ்வொன்றுக்கும் என தனித்துவம் இருந்தாலும் சில பல மூலிகைகள் ஒன்றை ஒன்று ஒத்து போவதாகவும் உள்ளது. எனவே அம்மூலிகைகளின் உயிரோட்ட தன்மையை அறிந்து அதனோடு அட்டக்கர்ம மந்திர வகைகளையும் இணைத்து நல்லது கெட்டது என இரண்டுக்கும் ஏவல் கொள்ளும் மரபு வகைகள் நம் தமிழ் சித்தர்களால் வழங்கப்பட்டது. சித்தர்கள் நமக்காக விட்டு சென்ற பலவற்றுள் முக்கியமான கருவூலமாக விளங்கும் ஒன்றுதான் இம்மாந்தரீகம். இதில் பலரும் பல முறைகளை கையாள்கிறார்கள். அவற்றில் குறிப்பிடத்தக்க ஒன்றுதான் பாவை பிரயோகம். இந்த பஞ்சபட்சி மாந்தரீகத்தில் சாமக்கணக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஆகவே சாமக்கணக்கை தெரிந்து கொள்வது பலருக்கும் பயன்படும். பகல் இரவு கொண்ட ஒரு நாளைக்கு பத்து சாமங்கள் வருகிறது. ஒரு சாமம் என்பது இரண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடத்தை குறிக்கிறது. பஞ்சபட்சி சாத்திரத்தில் இடம்பெறும் ஒவ்வொரு பட்சியும் ஒவ்வொரு சாமத்திலும் வெவ்வேறு விதமான வேலைகளை செய்கின்றன. அவற்றை ஊன், நடை, அரசு, தூக்கம், சாவு என வகைப்படுத்துகின்றனர். இந்த விதத்தில் பட்சிகளின் நிலையறிந்து உரிய காரியம் செய்யும்போது எதிரியை வீழ்த்துவது என்பது மிகவும் எளிது. ஆகவேதான் நமது முன்னோர்கள் பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்று சொன்னார்கள் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.